அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தியாகிகளின் தியாக வரலாறு என்ற தலைப்பிலே நபிமார்கள் நல்லடியார்கள் செய்த மார்க்கத்திற்காக அவர்கள் செய்த தியாகங்களை தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அந்த தொடரிலே இந்த உலகத்தில் இறைவனுடைய இறுதி தூதராக அனுப்பப்பட்ட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக எப்பேற்பட்ட தியாகங்களை செய்திருக்கின்றார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை அவர்களுடைய மொத்த வாழ்வும் தியாகத்தோடு கடந்தவையாகவே இருக்கிறது. அவர்கள் செய்த அந்த தியாகங்களை நாம் ஒவ்வொன்றாக பிரித்து பிரித்து தனித்தனியாக பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த இந்த மார்க்கத்திற்கு அவர்கள் தன்னை அர்ப்பணித்த தியாகங்கள் என்பது ஏராளம். அதில் ஒரு சிலவற்றை நாம் அறிந்து கொள்வோம். அதில் முதலாவதாக, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய கௌரவத்துக்கு எந்த ஒரு பங்கமும் ஏற்படாமல் நடந்து கொள்வார்கள். கௌரவம் என்பது ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. நாம உலகத்திலே பார்க்கின்றோம், ஒரு திருமணம் நடைபெறுகிறது என்றால், உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், அங்கே ஒரு பத்திரிகை அடிக்கப்படுகிறது என்றால் அந்த பத்திரிகையில அந்த வீட்டில் யார் மூத்தவராக இருப்பார்களோ அவர்களுடைய பெயர் அதில் இருக்கணும். அப்படி இல்லை என்றால் நான் யாரு, இந்த குடும்பத்துக்கு நான் எப்படிப்பட்டவன், என்னுடைய பெயர் இதுல வரலையே, அப்ப அது ஒரு கௌரவத்திற்கு ஒரு இழுக்காக அதை பார்க்கின்றார்கள். அதே போன்று ஒவ்வொரு மனிதனும் அவனுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பை கொடுக்கவில்லை என்றால், இவன் யாரு, என்னை மதிக்கல, என் வீட்டுக்கு வந்து இவன் என்னை கூப்பிடல, எனக்கு செய்ய வேண்டிய மரியாதை இவன் செய்யல என்று சொல்லி அதற்காகவே பல பிரச்சனைகளை செய்யக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். அப்ப எந்த ஒரு மனிதன் விட்டு தராத ஒன்று கௌரவம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சமுதாய மக்கள் மத்தியிலே இறை தூதராக அவர்கள் இறைவனால் நியமிக்கப்படுவதற்கு முன்பாகவே கௌரவத்தோடு அந்த மக்களிடத்தில் வாழ்ந்தவர்கள். அல்லாஹ்வுடைய தூதரை பொறுத்தவரை அந்த குறைஷி குலத்தில் மக்காவாசிகளிடத்திலே கௌரவத்தோடு கண்ணியத்தோடு வாழ்ந்தவர்கள், நல்ல ஒரு பெயரோடு வாழ்ந்தவர்கள். அப்படிப்பட்ட அந்த இறை தூதர் செய்த முதல் தியாகம் தன்னுடைய கௌரவத்தை விட்டுக் கொடுத்ததுதான். எந்த அளவுக்கு ஒரு கௌரவத்தோடு வாழ்ந்தாங்க என்பது முதல்ல ஒரு சான்றை பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஹிரா என்ற அந்த குகையில தனியா இருக்கிறாங்க. அந்த மக்கள் செய்யக்கூடிய அந்த தீமைகளை எல்லாம் பார்த்து மனதால் வெறுத்து தனிமையில இருக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் தான் அல்லாஹ் தஆலா அவர்களை இறை தூதராக தேர்ந்தெடுக்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடம் திருக்குர்ஆனுடைய வசனங்களை முதல் முதல் அத்தியாயமான சூரத்துல் அலக் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தினுடைய முதல் 5 வசனங்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி காட்டி அப்பொழுதுதான் அவர்கள் இறை தூதராக நியமிக்கப்படுகிறார்கள். அப்படி நியமிக்கப்பட்ட பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நடக்காத ஒரு நிகழ்வு நடைபெற்ற காரணத்தினால் அப்படி உடல் நடுங்கி வீட்டுக்கு வருகின்றார்கள். வீட்டுக்கு வந்து அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய மனைவி இடத்துல, அன்னை கதீஜா ரலியல்லாஹு அவர்களிடத்துல, என்னை போர்த்துங்கள், அப்படியே உடம்பெல்லாம் நடுங்குகிறது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அன்னை கதீஜா போர்த்தி விட்டு அதுக்கு பிறகு சொல்றாங்க, அல்லாஹ் உங்களுக்கு எந்த கேடும் செய்ய மாட்டான், நீங்க வந்து ஏழைகளுக்கு உதவுறீங்க, உண்மையை பேசுறீங்க, உறவினர்களை ஆதரிக்கிறீங்க, கஷ்டப்படுபவர்களுக்கு நீங்க உழைத்து கொடுக்கிறீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் செய்த அந்த நல்ல விஷயத்தை எல்லாம் எடுத்து சொல்லி அல்லாஹ் உங்களுக்கு எந்த கேடு செய்ய மாட்டேன் என்று அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஆறுதல் சொல்றாங்க. அதுக்கு பிறகு தன்னுடைய சகோதரர் வரக்கத்து நௌஃபல் அவர்களிடத்துல ரசூலுல்லாஹ் கூட்டு போறாங்க. வரக்கத்து நௌஃபலை பொறுத்தவரை முந்தைய வேதங்களை தெரிந்தவர்கள். அப்படிப்பட்ட தன்னுடைய சகோதரரிடத்துல ரசூலுல்லாஹ் கூட்டு போறாங்க. கூட்டு போய் சொல்றாங்க, உங்களுடைய சகோதரர், அதாவது உங்களுடைய மகனார் சொல்வதை கேளுங்க, அவங்க கொஞ்சம் வயசான ஆள், வயது முதிர்ந்தவர். வரக்கத்து நௌஃபல்ட்ட ரசூலுல்லாஹ் சொல்றாங்க என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன பிறகு வரக்கத்து நௌஃபல் சொல்றாங்க, நீங்க இறைவனுடைய தூதராக நியமிக்கப்பட்டிருக்கீங்க, அல்லாஹ்வுடைய தூதராக உங்களிடத்தில் வந்தவர் அந்த ஜிப்ரீல் என்பவர் மூசாவிடம் யார் வந்தாங்களோ அவர்தான் உங்களிடத்தில் வந்திருக்கிறார், அப்ப நீங்கள் இறைவனுடைய தூதராக நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லிட்டு அடுத்து ஒன்று இந்த ஊர் வாசிகள் உங்களை உங்களுடைய ஊரை விட்டும் வெளியேற்றுவார்கள். அப்படி வெளியேற்றக்கூடிய நேரத்தில் நான் உயிரோடு இருந்தால் உங்களுக்கு உறுதுணையாக பக்கபலமாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி வரகத்து நௌஃபல் சொல்றாங்க. அப்படி சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் வந்து ஒரு ஆச்சரியத்தோடு திரும்ப கேட்கிறாங்க, எப்படி? ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் மக்கள் மத்தியிலே கௌரவத்தோடு கண்ணியத்தோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப இப்படி வரகத்து நௌஃபல் சொன்னவன உங்க ஊர்வாசிகள் உங்களை உங்களுடைய ஊரை விட்டு வெளியேற்றுவார்கள், அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும், அப்படி வருகின்ற பொழுது நான் உயிரோடு இருந்தால் உங்களுக்கு உறுதுணையா இருப்பேன்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் திரும்ப கேட்கிறாங்க, அவங்க முகரிச்சிய என்னை என் ஊர்வாசிகள் வெளியேற்றுவாங்களா? என் மேல எவ்வளவு மதிப்பு வச்சிருக்கிறாங்க, என்னை எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க, என்னை எந்த அளவுக்கு நம்புறாங்க. அப்படிப்பட்ட அந்த மக்கள் அவங்க ஊரை விட்டு என்னை விரட்டடிப்பார்களா, மக்காவை விட்டு என்னை வெளியேற்றுவார்களா, என்ன இப்படி சொல்றீங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஆச்சரியத்தோடு கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியிலே கண்ணியத்தோடு வாழ்ந்தாங்க, கௌரவத்தோடு வாழ்ந்தாங்க. அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக இழந்த செய்த முதல் தியாகம் அந்த கௌரவத்தை விட்டு கொடுத்ததுதான். அதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொடர்ந்து இறை செய்தி வருகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிடுகிறார், வஅன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன். நபியே, உங்களுடைய நெருங்கிய குடும்பத்தார்களை கூப்பிட்டு நீங்க எச்சரிக்கை செய்யுங்க, உங்களுடைய உறவினர்களை அழைத்து நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள் என்று அல்லாஹ் புறத்திலிருந்து ரசூலுல்லாஹ்வுக்கு கட்டளை வருகிறது. கட்டளை வந்த உடனே சபா என்று சொல்லக்கூடிய அந்த மலைக்கு மேல் அல்லாஹ்வுடைய தூதர் ஏறுகின்றார்கள். ஏறி நின்று கொண்டு தன்னுடைய குடும்பத்தார்களை எல்லாம் அழைக்கின்றார்கள். குறைஷி குலத்தில் பல பிரிவுகள், பெரிய ஒரு குடும்பம், ஒவ்வொரு பேரா சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் கூப்பிட்ட உடனே அதுவரையும் அந்த குடும்பத்தார்கள் அவரை இறை தூதர் என்று, இறை தூதராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு தெரியாது. அவங்க என்ன பார்க்கிறாங்க, முகமது கூப்பிடுறாரு. ஏன்னா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல அந்த அளவுக்கு மரியாதை வச்சிருந்தாங்க. முகமது கூப்பிடுறாரு, அவங்களுடைய அழைப்புக்கு நம்ம பதில் கொடுக்கணும்னு சொல்லி எல்லாருமே அந்த மலைக்கு அவர் முன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் மலைக்கு மேல ஏறி நிற்கிறாங்க. எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுக்குறாங்க. எல்லாரும் வந்து விடுகிறார்கள். வர முடியாதவர்கள் கூட தன்னுடைய பணியாளரை அனுப்புகிறார்கள். அவர் கூப்பிடுறாரு, என்ன போய் பார்த்துவாங்க, என்ன செய்தி சொல்ல போறாரு கேட்டுவாங்க என்று எல்லோருமே ஒன்று திரண்டு விடுகின்றார்கள். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அந்த மக்கள்கிட்ட கேட்கிறாங்க, இந்த மலைக்கு அப்பால் இருந்து உங்களை ஒரு படை தாக்க வருகிறது என்று சொன்னால் நீங்கள் என்னை உண்மைப்படுத்துவீர்களா என்று கேட்கிறார்கள். அந்த மக்கள் ஏதாவது மதிப்பு வச்சிருந்தாங்க பாருங்க. அந்த மக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய முகம்மதே, அவங்க அல்லாஹ்வுடைய தூதர்களே, அவங்க சரியா நம்பலையே, முகம்மதே நீங்கள் சொன்னால் நாங்கள் உங்களை உண்மைப்படுத்துவோம், ஏனென்றால் நீங்கள் பொய் பேசி நாங்கள் அனுபவித்தது கிடையாது. இத்தனை ஒரு காலத்துல 40 வருஷம் நீங்க வாழ்றீங்க, நீங்கள் பொய் பேசி நாங்கள் பார்த்தது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் உங்களுக்கு இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் சொன்னா நாங்கள் பொய்ப்படுத்துவோமா, நீங்க சொன்னா நாங்கள் நம்பாம இருப்போமா என்று அந்த மக்கள் பதில் சொல்கிறார்கள். அப்படி சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களை நரகம் என்ற ஒரு படை தாக்க இருக்கிறது, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ்வை மட்டும் வணங்கி வழிபடுங்கள், இல்லை என்றால் உங்களை நரகம் என்ற ஒரு படை தாக்க இருக்கிறது சொன்ன உடனே அப்படியே அந்த மக்கள் தலைகீழாக மாறி முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தந்தை அபூ லஹப் அப்படியே மண்ணை அள்ளி அல்லாஹ்வுடைய தூதர் நோக்கி வீசுகிறார். வீசி விட்டு சொல்கிறார், தப்பல்ல முகமதே, உனக்கு நாசம் உண்டாகட்டும், உனக்கு அழிவு உண்டாகட்டும். அல்லாஹ்வுடைய தூதர் முதல் முதலாக தன்னுடைய கௌரவத்தை இழக்கின்றார்கள். எதுக்காக? இந்த மார்க்கத்திற்காக. இது அவன் செய்த பெரிய ஒரு தியாகம். அவன் சொல்கிறான், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய நாசம் உண்டாகட்டும். இதுக்குதான் அலிஹாதாரி ஜமாஅத்தனா, இதை சொல்றதுக்கு தான் எங்களை கூப்பிட்டியா? நாங்கள் அல்லாஹ் அல்லாதவரை வணங்கக்கூடாது, அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நரகம் எங்களை தாக்கிவிடும், நரகத்தில் இறைவன் எங்களை போட்டு விடுவார். இந்த செய்தி சொல்வதற்கு தான் எங்களை கூப்பிட்டியா? உனக்கு நாசம் உண்டாகும். எது அதுவரை நீங்கள் மதிப்பு மிக்கவர், நீங்கள் உண்மையை பேசக்கூடியவர், நீங்கள் சொன்னா நாங்கள் நம்புவோம், நீங்க அப்படிப்பட்ட சிறந்த ஒரு வாழ்க்கை கூறியவர் என்று கண்ணியத்தோடும் கௌரவத்தோடும் பதிலளித்த அந்த மக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி நரகத்தை பற்றி எச்சரிக்கை செய்தவுடன், ஏகத்துவத்தை என்று சொன்னவுடனே அந்த மக்கள் அதுக்கு தலைகீழாக அவர்களை மதிப்பை எல்லாம் குறைக்கும் விதமாக, எப்படிப்பட்டவர்கள் இவர் சொன்னா சரியாதான் என்று நம்பினார்களா? அப்ப ஏகத்துவத்துக்கு மார்க்கத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு எதிர்ப்பெல்லாம் வரும். அல்லாஹ்வுடைய தூதர் முதலில் அதை தான் இழக்கிறார்கள் நம்ம பார்க்கிறோம். இது நபி அவர்கள் செய்த முதல் தியாகம். தன்னுடைய வாழ்க்கையில இறை தூதராக நியமிக்கப்பட்ட பிறகு அவர்கள் செய்த மிகப்பெரிய ஒரு தியாகமாக இது இருக்கிறது. இன்னைக்கு கூட பல பேருக்கு மார்க்கத்தை, அதாவது மார்க்க அறிஞர்களாக வலம் வரக்கூடியவர்கள் கூட மார்க்கத்தை பற்றி தெரியும், திருக்குர்ஆன் என்ன சொல்கிறது, அல்லாஹ்வுடைய என்ன சொல்றாங்க, அந்த சத்தியம் தெரியும். இருந்தாலும் மக்களுக்கு சொல்லாமல் மறைக்கின்றார்கள். என்ன காரணம்? இந்த கௌரவம் தான். இதை சொன்னா நம்ம மக்களுக்கு பற்றி இருக்கிற மதிப்பு போயிடும், நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க, நம்முடைய கௌரவம் வெளிப்பட்டு போயிடும், நம்முடைய கௌரவத்திற்கு கண்ணியத்துக்கு ஒரு இழுக்கு வந்து விடும். இது ஒரே காரணம் தான். அதாவது வயிற்று படைப்பு கூட ரெண்டாவது இது. முதல் இது இதுவரையும் நம்மளை எப்படி பார்க்கிறாங்க, எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க, நாம இதை சொன்னா இதுக்கு பிறகு நமக்கு இந்த சமுதாய மக்கள் மத்தியில் மதிப்பு இருக்குமா, நம்மளை ஏற்று பார்ப்பாங்களா? அப்ப அந்த கௌரவத்துக்கு பங்கு வந்து விடக்கூடாது என்பதுதான் மனிதர்கள். அதுக்காக தான் தன்னுடைய வாழ்க்கை அதுக்கு அமைத்துக் கொள்ளக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் இது சொன்னால் பிரச்சனை இல்லை, அவர்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நாம இந்த சத்தியத்தை எடுத்து சொல்வோம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் இந்த தியாகத்தை செய்கிறாங்க. இது போன்று நபி அவர்கள் பல தியாகங்களை இந்த மார்க்கத்தில் செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் செய்திகளை வரக்கூடிய வாரங்களை அணுகுவோம் என்று கூறி என்னுடைய இந்த உரை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.